Navaneethan.
Yes sir. Sir, Naveenanand தருமபுரியிலேருந்து பேசுகிறேன் சார். சார் சார் ஒரு 4-5 விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் சார். சார், அதாவது தேர்தல் வாக்குறுதின்னு வரும்போதுங்க சார், அம்மா இன்டர்நெட் கனெக்ஷன் சொல்லிட்டு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க சார். ஒவ்வொரு வீட்டுக்கும் கேபிள் டிவி மூலியமா அம்மா இன்டர்நெட் ப்ரொவைட் பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க சார். அது திருப்பியும் கொண்டு வரதுக்கு எதனா வாய்ப்பு இருந்தால் அதை அனௌன்ஸ் பண்ணலாம் சார். ஒன்று சார். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்கம் வந்துட்டு நிறைய ஜென்ரேட் பண்ணுற மாதிரி எதனா பண்ணணும் சார். உதாரணத்துக்கு இந்த நம்ம ரேஷன் ஷாப்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் மாதிரி நம்ம தரம் உயர்த்தணும்னா ஸோ அதில் நிறைய பேருக்கு வந்துட்டு வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஸோ அதனால கவர்மெண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கவர்மெண்ட்டோட இன்கம் நம்ம வந்துட்டு நிறைய பண்ற மாதிரி இருக்கணும். அது பொதுமக்களுக்கு வேலைவாய்ப்பு இன்க்ரீஸ் பண்ற மாதிரி இருக்கிற மாதிரியான தேர்தல் அறிக்கை வாக்குறுதி அந்த மாதிரி கொடுத்தோம்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதான் சார் அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு டிக்ரீஸ் பண்றதுக்கு தேவையான ஏதாவது முயற்சி ஏதாவது இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். சார் அதுக்கப்புறம் அதான் சார், அதாவது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஸ்கூல் போகிற பசங்கலேருந்து எம்இஎஸ் மூலியமா அவங்களோட டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ற மாதிரி பசங்க வந்து காலேஜ் முடிச்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க டேட்டாஸ் வச்சு அவங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா, அதாவது அரசாங்கமே அதுக்கான பொறுப்பு ஏத்துக்கிற மாதிரியான ஒரு ட்ரைனிங் கொடுத்தோ ஏதோ ஒரு முறையில எல்லாருக்குமே ஒரு வேலைன்றது தேவைப்படுது இல்லைங்களா. ஸோ அது அது வந்து அடிப்படையா உறுதி செய்யற மாதிரியான ஒரு வாக்குறுதி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சார், அதுவும் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் மேல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய கடன் இருக்கு சார். கிட்டத்தட்ட 3.5 லட்சம் கோடி இருக்கிறதா ஒரு டைம் படிச்சா அது சரியா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அதை அடைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கான ஒரு அடிப்படை தளமா தேர்தல் வாக்குறுதி இருந்தால் அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அதுக்கப்புறமா பார்க்கும்போது நம்மளோட அந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வு பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு எக்கச்சக்கமா போய்கிட்டே இருக்குதுங்க சார். அந்த பெட்ரோல் டீசல் ஒன்று பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். அப்படி இல்லாட்டி நம்ம தமிழ்நாட்டில் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்கான எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மாற்றா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளை கொடுக்கறதுக்காக மானியம் இல்லை அதை என்கரேஜ் பண்றதுக்கான எதனா ஒரு தேர்தல் வாக்குறுதியா இருக்கணும் சார்.
சரி.
அதுக்கப்புறம் இன்னொன்று வந்துட்டு நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்டோட இன்கம் நம்ம டைரக்டா பண்ணும் போது நம்ம இன்டைரக்டா டேக்ஸ் போறோம் இல்லைங்களா, ஸ்டேட் கவர்மெண்டோட டேக்ஸ் முடிஞ்ச அளவுக்கு அதை கம்மி பண்ணலாம் சார். முடிஞ்சா அதை ரத்து பண்ண கூட ஏதாவது சான்ஸ் இருக்க மாதிரி நம்ம தேர்தல் அறிக்கை பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
சரி.
இன்னொன்று சார், அதுக்கப்புறம் ஒரு தனிப்பட்ட கருத்துங்க சார். இப்போ மத்தியில இருக்கிற ஆட்சி கூட ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இணக்கமா இருந்தாதான் சார் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் டைரக்டா நம்மளால கேட்டு பெறறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்ன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதனால மத்தியில இருக்கவங்க கூட கூட்டணி இருக்கிறதுன்றது வந்துட்டு கட்சிக்கு பலமும் சேர்க்கும், நாட்டு மக்களுக்கும் அது நன்மை தான் சேர்க்கும்ன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அது ஒண்ணுங்க சார். இது என்னோட கருத்துக்கள் sir.
இல்ல, அதாவது தம்பி பாருங்க, மத்திய அரசாங்கமும் அதாவது எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல இருந்து மத்தியில இருக்கிற அரசாங்கத்தோடு இணக்கமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய ஒரு கொள்கை.
Yes sir. Yes sir. Yes
யாருமே மத்திய அரசாங்கத்தோடு இணக்கமா செயல்படுறத தவறுன்னு சொல்வதே கிடையாது.
yes sir. Yes yes sir. Yes Yes sir.
அது வந்து இப்ப வந்து ஆந்திரால இருக்கு, தெலுங்கானால இருக்கு, நிதிஷ்குமார் இருக்காரு, அவர் இப்பதான் அந்த கூட்டணி வச்சிருக்காரு.
Yes sir. Yes sir. Yes
அது போல இணக்கமாக செயல்படுவதில் வந்து எந்த தவறும் கிடையாது. ஆனா கூட்டணி என்று வருகிற பொழுது சிறுபான்மையினரது வாக்குகளை அதிமுக இழக்க வேண்டியது வந்து வரும் அவர்களது மதவாத கொள்கையில.
yes sir. Yes sir. Yes sir.
அதனாலதான் வந்து பாரதிய Janata கட்சி இல்லாத ஒரு கூட்டணிங்கிறது.
Yes, புரியுதுங்க sir.
நீங்க நல்ல அரசாங்கம் நடத்துவது என்பது வந்து வேறு, கட்சியை நாம சுதந்திரமாக எம்ஜிஆர் அம்மா வழிகள்ல நடத்துவது என்பது வந்து வேறு.
Yes sir. Yes sir.